Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மதிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசுகிறேன். என்னோட ஆடியோ அண்ட் வீடியோ எல்லாருக்குமே கிளியராக இருக்காப்பா? எஸ், ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியராக இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க பார்த்தலாம். ஓகே, ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியராக இருக்காப்பா? ஸோ இதுக்கு வந்து நம்ம unit six, அதாவது ஜென்ரல் தமிழில் இருக்கக்கூடிய unit six எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா மினிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து இதில் தான் இருக்க போகுது. ஓகே, ஸோ ஐந்து கேள்விகள் அப்படின்றது கேட்க போகிறாங்க. ஐந்து கேள்விகளில் ஐந்துமே நம்ம ஈஸியாக விடையளிக்கக்கூடிய ஒரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா இது. சரிங்களா? எஸ், அதற்கு முன்னாடி என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியராக இருக்காப்பா? எஸ், வணக்கம் வணக்கம், வாங்க. ஓகே, ஸோ இதில் நம்மளோட ப்ரீவியஸ் இயர்ல எந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்ற ஓகே ஸோ ஒரு கேள்வி தொகுப்பு தான் இன்னைக்கு வந்து இருக்க போகுது. ஓகே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா யூனிட் செவன் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இலக்கிய பார்ட். ஓகே, ஸோ அது வந்து நாளைக்கு இருந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்து இந்த டே வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓகே ஸோ கிளியராக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம்ப்பா. ஓகே, நம்ம மாணவர்களுக்காக, ஓகே tnpsc படிக்கின்ற மாணவர்களுக்காக பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். Okay, yes Sathya, okay good afternoon sir. Yesterday class இருந்துச்சா? இல்லைப்பா, நேற்று கிளாஸ் இல்லை. ஓகே, ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை. ஓகே, ஸோ நம்மளோட உறவினர் ஒருத்தவர் வந்து க்ளோஸ் ரிலேஷன் ஒருத்தவர் வந்து இறந்துட்டாரு. ஓகே, அதனால் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம ஊருக்கு போகிற ஓகே முக்கியமான ஒரு வேலை இருந்ததால் பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் ஏர்லியராக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கே கிளம்பிட்டேங்க சென்னையிலேருந்து. சரிங்களா? அதனால் நேற்று ஒரு நாள் வர முடியல. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு தான் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே நைட் ஒரு நைட்டாக அப்படியே கார் எடுத்துகிட்டு வந்துட்டு ஓகே அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகுது தூங்கியே. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகவும் இருக்குது. இருந்தாலுமே நம்மளோட வகுப்புகள் அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? ஸோ அதற்காகவே பார்த்தீங்கன்னா நான் கிளம்பி வந்துட்டேன். சரி, ஓகே, என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா நேற்றே நம்ம வந்து கிளாஸ் எடுக்கல. ஸோ நம்ம மாணவர்கள்லாம் வெயிட் பண்ணுவாங்க, அவங்களுக்காகவே வரணும்னு சொல்லிட்டு ஓகே ஸோ கொண்டு வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ பார்த்துலாமாப்பா இன்னைக்கான அந்த ஐந்து கேள்விகள் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகே, எஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் பார்த்தீங்கன்னா ஓகே சிகரம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்மளோட பேட்ச் ஒன்று இருக்குப்பா. அதாவது பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ நம்மளோட group four batch. Okay, group ஃபோருக்கான ஒரு பேட்ச் தான் இது. சரிங்களா? ஸோ இந்த சிகரம் டூ பாயிண்ட் ஓ பேட்ச் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குரூப் ஃபோரோட நியூ சிலபஸ் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த வகுப்புகள் வந்து இருக்க போகுது. ஓகே, என்னோட code Y eight thirty six, இது யூஸ் பண்ணுறப்ப செவன்டீன் பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இந்த பேட்ச் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பண்ணால் உங்களுக்கான தமிழ் வகுப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கான கணித வகுப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கான தமிழ் சொசைட்டியாக இருக்கட்டும், இந்த மூணு கிளாஸுமே நான் தான் வந்து உங்களுக்கு எடுப்பேன். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தைந்து கேள்விகளே பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய கிளாஸில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமில் கேட்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளால் ஒரு நல்ல ஓகே அட்டம்ப்ட் கொடுக்க முடியும். ஓகே, நீங்கள் தாராளமாக நம்பி ஜாயின் பண்ணலாம். Okay, Y eight thirty six என்னோட கோட். இந்த கோடு யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு செவன்டீன் பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் கிடைக்குது. சரிங்களா? ஓகேப்பா. ஸோ இன்னைக்கான முதல் கேள்வி. ஓகே, பிறமொழி சொற்களுக்கான இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். ஓகே, ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்கப்பா. ஓகே, ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு டாபிக்கும் இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கலை சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா?
ஸோ கலை சொற்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் வேர்டு கொடுத்துட்டு ஓகே அதுக்கு ஆப்டான தமிழ்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அப்படி இல்லைனா பிறமொழி சொற்கள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதாவது இங்கிலீஷ் மட்டும் இல்லாமல் பிறமொழி சொற்கள் இருக்குதுங்களா? இப்போ சிங்காரம், விஸ்தாரம், சாஸ்தி, பொக்கிஷம் எல்லாம் இல்லை ஒரு இங்கிலீஷ் வேர்டா? இங்கிலீஷ் வேர்டு கிடையாது. அப்போ இந்த மாதிரி இங்கிலீஷ்ல இல்லாத வேர்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துட்டு அதற்கு ஈக்குவலண்டான தமிழ் வேர்டு என்ன அப்படின்றது கேட்கலாம். சரிங்களா? ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இங்கிலீஷ் வேர்டு கொடுத்துட்டுமே நம்மளுக்கு என்ன கேட்கலாம், தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்கலாம். அப்போ கலைச்சொற்கள், பிறமொழி சொற்கள், அதே மாதிரி ஆங்கிலத்திற்கு இணையான நேர்ச்சொற்கள் எதுவாக இருந்தாலுமே ஓகே உங்களோட கான்செப்ட் என்ன அப்படி பண்ணால் அதற்கு ஆப்டான தமிழ் வேர்டு தான் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும். சரிங்களா? எஸ். அப்படின்னு பார்த்தா முதல் கேள்விக்கு சரியான விடை என்னப்பா? பொக்கிஷம் அப்படின்னா என்னது, ஜாஸ்தினா என்னது, விஸ்தாரம்னா என்னது, சிங்காரம். ஓகே, நம்ம சும்மா சொல்லுவோம் தெரியுங்களா, நல்லா சிங்காரிச்சிட்டு வந்துட்டான் பாடுறா அப்படின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அப்ப சிங்காரம்னா என்னது, அழகு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப டிக்கு ஒன்று இருக்க மாதிரி எங்கப்பா இருக்கு? ஓகே, ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. புரியுதுங்களா? அப்ப ரெண்டு மூணு நான்கு ஒன்று ஏதாவது ஒன்று நீங்க வந்து ஆன்சர் பண்ணாலே போதுமானது, நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அப்ப two three four one is the correct answer. சரிங்களா? அதே மாதிரி இப்போ பொக்கிஷம், பொக்கிஷம்னா என்னது, செல்வம். ஓகே, ஸோ நம்ம சின்ன வயசுல கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா, இந்தாடா உன் கையில பொக்கிஷமா கொடுக்குறேன், இது பத்திரமா வச்சுக்கோ, யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க தெரியுங்களா? அப்போ பொக்கிஷம்னா செல்வம். ஜாஸ்தி, ஓகே, ஜாஸ்தினா என்னது, அதிகம் அப்படின்னு அர்த்தம். அதிகம்னா என்னது, மிகுதி அப்படின்னு அர்த்தம். என்னடா உப்பு ஜாஸ்தியா போயிடுச்சு, நீ ஜாஸ்தியா பேசுற அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அப்ப ஜாஸ்தினா என்னது, ஓகே, ரொம்ப அதிகமா அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி விஸ்தாரம், பெரும் பரப்பு, ஏங்க பாரு ரொம்ப விசாலமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அது வந்து விஸ்தாரம், அதுதான் பார்த்தீங்கன்னா விசாலமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப விசாலம்னா பாத்தீங்கன்னா பெரும் பரப்புன்னு அர்த்தம், சிங்காரம்னா அழகு அப்படின்னு ஒரு அர்த்தம்ப்பா. சரிங்களா? ஓகே, உங்களுக்கான இரண்டாவது கேள்விப்பா. ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ் சொல்லை அறிக, சரியான இணையை தேர்வு செய்க. ஓகே, சரியான இணை trust, volunteer, social worker, okay, scouts and guides. சரியான விடையை சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ் சொல் பாத்தீங்களா? இதுவே பாத்தீங்கன்னா கலைச்சொற்கள்லாம் பாத்தீங்கன்னா கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து நம்மளுக்கு ஒரு டேர்ம் கொடுத்துட்டு அதுக்கு ஆப்டான வேர்டு கேட்பாங்க. அப்படி இல்ல ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னாலுமே நம்மளுக்கு வந்து ஒரே பேட்டர்ன் தான்ப்பா. சரிங்களா? ஸோ ரெண்டாவதுக்கு சரியான விடை என்னது? ரெண்டாவதுக்கு ஓகே ட்ரஸ்ட். ஓகே, சாரண சாரியரா வரும். ஓகே, ட்ரஸ்ட்னா என்னப்பா நம்ம சொல்லுவோம் பொதுவாக சொல்லுங்க பாருங்க, ட்ரஸ்ட்னா என்னது? ஓகே, அந்த தொண்டு நிறுவனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கரெக்டுங்களா? எஸ். அப்போ வாலண்டியர்னா தன்னார்வலர், சோசியல் ஒர்க்கர், ஓகே ஒர்க்கர்னு இருக்குங்க, அறக்கட்டளைன்னு இருக்கு. அப்போ இதுவே நம்மளுக்கு வந்து தப்பு தான். சரிங்களா? அதே மாதிரி ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ் அப்படின்றது சாரண சாரணியர் என்பது அதுவும் தவறாக தான் இருக்கு. அப்போ சரியா நம்மளுக்கு எது இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த வாலண்டியர் தான் நம்மளுக்கு சரியா இருக்கு. அப்போ வாலண்டியர் தான் நம்ம என்ன சொல்றோம்னா தன்னார்வலர் அப்படின்னு சொல்லுவோம், மீதி எல்லாமே தவறா இருக்கு. அப்போ ட்ரஸ்ட்னா நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், அறக்கட்டளை அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, சோசியல் ஒர்க்கர் அப்படின்னா நம்ம யாரப்பா சொல்லுவோம், இந்த சமூக பணியாளர் இருக்காங்க தெரியுங்களா, அவங்கள நம்ம என்ன சொல்லுவோம், சோசியல் ஒர்க்கர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் நம்ம என்ன சொல்லுவோம், சாரண சாரணியர். இந்த சாரணர் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிறப்ப நடத்திருப்பாங்க தெரியுங்களா, அந்த சாரணர் மற்றும் சாரணியர் இயக்கத்தை தான் பார்த்தீங்கன்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகேப்பா. ஸோ மூன்றாவது கேள்வி பார்த்துடலாமா? ஓகே, ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ் சொல். ஸ்ட்ரோம் காற்று, சீ பிரீஸ் சுழல் காற்று, டெம்பஸ்ட் சூறாவளி, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று.
சொல்லுங்க பார்க்கலாம். ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ் சொல். ஓகே, மூன்றாவது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கப்பா. பேர்ல இங்க சி பிரீஸ்ன்னு இருக்கு. அப்போ இங்க சுழல் வருமா? வராது. ஸ்டோம்னா உங்களுக்கு புயல் தான் வரும். ஓகே, காற்று வருமா? வராது. அப்போ நம்மளுக்கு சரியா இருக்கிறது என்னப்பா? Land breeze. Okay, லேண்டுனா என்னது? நிலம். பிரீஸ்னா என்னது? காற்று. அப்போ நிலக்காற்று என்பது சரியா பொருந்திருக்கிறது என்னது? ஆப்ஷன் டி மட்டும் தான் நம்மளுக்கு வந்து சரியா பொருந்திருக்கு. சரிங்களா? ஸோ மக்களை மறக்காம ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கப்பா. ஓகே, எஸ். அடுத்த நான்காவது கேள்வி சொல்லுங்க பார்க்கலாம். பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. அதாவது பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள் கலந்த தொடர். அப்ப ஏதோ ஒரு இதுல வந்து பிறமொழி சொல் இருக்கு பாருங்க. ஓகேயா? ஏழு மின் விசிறிகள் உள்ளன, தங்க கட்டிகள் உள்ளனவா, அதிகாரிகள் உத்தரவு போட்டனர், எழுதுகோள்கள் வாங்கி வா. சார் ஜிஎஸ் மட்டும் ஜாயின் பண்ணலாமா சார்? அந்த மாதிரி கிடையாதுப்பா. ஓகே, ஒரு பேட்ச் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமாக தான் பாருங்க. இப்போ குரூப் ஃபோர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து தான் வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஜிஎஸ் படிக்க போறீங்களா, அப்போ எக்ஸ்ட்ரா ஆடடாக உங்களுக்கு என்ன கிடைக்குது? லாங்குவேஜ் கிடைக்குது. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. சரிங்களா? இதுக்குன்னு நம்மளுக்கு ஜிஎஸ்னு தனியாக இல்லப்பா. வேணா லாங்குவேஜுக்கு மட்டும் நம்ம வந்து தனியாக வகுப்புகள் போடும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கேள்விகள் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா லாங்குவேஜுக்கு மட்டும் நம்ம வந்து ஓகே என்ன சொல்ற தனியாக வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு கிளாஸ் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கும். ஜிஎஸ்க்கு நம்ம தனியாக இப்போதைக்கு பிளான் பண்ணல. ஜிஎஸ்னா மொத்தமாக அப்படியே கம்பைல் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு நம்ம சொல்கிறோம்ப்பா. சரிங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். அப்போ இதுதான் அது பிறமொழி சொல். அப்போ உத்தரவுனா என்ன வரப்போகுது? கட்டளை அப்படின்னு வருமா? எஸ். அடுத்த ஐந்தாவது கேள்வி சொல்லுங்க பார்க்கலாம். தவறான இணையை தேர்வு செய்க. ஓகே, கன்சுலேட் துணை தூதரகம், பேடன்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட் பணம், கைடு வணிகக்குழு. இல்ல தவறானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்கப்பா. ஓகே, தவறான இணையை தேர்வு செய்க. அப்ப தவறான இணை என்னவா இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ஐந்தாவது கேள்விக்கு தவறான இணை என்னவா இருக்கும்? ஐந்தாவது கேள்விக்கு தவறான இணை. சூப்பர். இங்க பாருங்க, டாக்குமெண்ட். ஓகே, டாக்குமெண்ட் அப்படின்னா என்னது? பணமா வரும். ஓகே, கரன்சி தான் பணம் அப்படின்னு வரப்போகுது. ஓகே, ஸோ அப்போ டாக்குமெண்ட் அப்படின்னா என்னது? போய் அந்த டாக்குமெண்ட் எடுத்துரும், அந்த ஆவணத்தை எடுத்துரும் நம்ம சொல்றோம் தெரியுங்களா? அப்போ டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஆவணப்படம் அப்படின்னு சொல்றோம் தெரியுங்களா? அப்போ டாக்குமெண்ட் அப்படின்னா என்னது? ஆவணம். ஓகே, எஸ், ஆவணம் என்பது சரியான விடை. ஓகே, எனக்கு இந்த டாக்குமெண்ட் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி ஒரு படம் பார்த்தேன் ஹாட் ஸ்டாரில். ஓகே, ஸோ கிஷ்கிந்தா காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, ஸோ டைம் இருந்தால் பாருங்கள். சரிங்களா? ஸோ நானே போயிட்டு படம் பாருங்கன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா படித்து நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா ஓகே ஃப்ரீ டைமில் இருக்கப்போ பாருங்கள். ஓகே, ஸோ அதுக்காக தான் சொன்னேன், நல்லா இருந்துச்சு படம். ஓகே, எஸ். அடுத்து பாருங்க, ஆறாவது, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. ஒஞ்சி. ஓகே, ஒஞ்சி அப்படின்னா ஒன்பது ஒன்று நூறு ஓராயிரம்.
ஓகே, ஒஞ்சி. ஒஞ்சினா என்னப்பா? ஒன்பதா, நூறா, ஒன்றா, ஓராயிரமா? சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், ஓகே, ஒஞ்சினா ஒன்று அப்படின்னு அர்த்தம்ப்பா. ஒஞ்சி என்பதற்கு ஒன்று அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. சரிங்களா? எஸ், அடுத்து ஏழாவது கேள்வி பார்த்தலாமா? ஓகே, ஏழாவது கேள்வி பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அறிக. ஓகே, வன பாதுகாவலர் வைல்ட் அனிமல்ஸ், வன விலங்குகள் ஜங்கிள், காடு ஐஸ்லாண்ட், வனவியல் ஃபாரஸ்ட்ரி. ஓகே, ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்கும் சார், that's my kind. கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ உங்களோட ஓகே ரெக்வஸ்ட் எல்லாமே பரிசீலனை செய்யப்படும் கண்டிப்பாக. ஓகே, உங்களோட கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் உங்களோட ஓகே டீமில் நான் சொல்லலாம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, அதனால தான் நான் வந்து நிறைய ஃபீட்பேக் வந்து நீங்கள் கமெண்ட்டில் கூட பின் பண்ணுங்கள், சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ஓகே அதற்கான ஓகே ஸோ முயற்சிகள் என்னோட சைடில் நான் என்னென்ன எடுக்கணுமோ அதை நான் எடுப்பேன். சரிங்களா? என்னோட சைடில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் சொல்ல முடியும், இதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜிஎஸ்ன்னு தனியாக ஒரு பேட்ச் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பாசிபிலிட்டி என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து இது பண்ணி ரெண்டுமே மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஜிஎஸ்க்குமே ஒரு பேட்ச் வந்து போடுவாங்கப்பா. ஓகே, சரியான விடை என்னது? ஓகே, வனவியல் அப்படின்னா என்னது? ஃபாரஸ்ட்ரி. கரெக்ட். ஓகே, வனவியல் அப்படின்னா forestry is the correct answer. அடுத்து பாருங்க, எட்டாவது கேள்வி, கிராஃப்ட். ஓகே, கிராஃப்ட் கைவினை பொருட்கள், இயற்கை பொருட்கள், செயற்கை பொருட்கள், வெளிநாட்டு பொருட்கள். ஓகே, கிராஃப்ட் அப்படின்னா நம்ம என்னப்பா சொல்லுவோம்? சொல்லுங்க பார்க்கலாம். கிராஃப்ட்னா என்ன வரும்? கிராஃப்ட்னா என்னப்பா? சூப்பர், கைவினை பொருட்கள். ஓகே, கிராஃப்ட்னா கைவினை பொருட்கள் என்பது சரியான விடை. கிராஃப்ட் என்பது கைவினை பொருட்கள். சூப்பர். அடுத்த கேள்வி பார்த்தலாமா? எஸ், ஒன்பதாவது கேள்வி பாருங்க. ஓகே, டெலிகேட். ஓகே, டெலிகேட் என்பதன் ஓகே ஸோ தமிழாக்கம் வடிவமைப்பு, பேராளர், குறும்பெட்டி மற்றும் மரபு தகவு. டெலிகேட் ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, டெலிகேட் அப்படின்னா பேராளர். சூப்பர்ப்பா, பேராளர் என்பது சரியான விடை. இது குரூப் டூல கேட்ட ஒரு கேள்விப்பா. ஓகே, நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி பாருங்க. சாரி, பத்தாவது கேள்வி பாருங்க. ஓகே, கையில் மிச்சமுள்ள தங்க கட்டி வெயிட் குறைவானது. இந்த தொடரில் வெயிட் என்ற சொல்லிற்கு இணையான தமிழ் சொற்கள் என்ன? வெயிட்னா சுமையா, கிராமா, அளவா, எடையாப்பா? சொல்லுங்க பார்க்கலாம். வெயிட். சூப்பர், வெயிட்னா எடை. ஓகே, வெயிட் என்பது எடை அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குப்பா. ஓகே, வெயிட்னா எடை. ஓகே, அடுத்து பாருங்க. ஓகே, பதினோராவது கேள்வி. ஓகே, காம்பேக்ட் டிஸ்க் என்ற வார்த்தையை, ஓகே, வார்த்தைக்கு இணையான தமிழ் சொல். ஓகே, காம்பேக்ட் டிஸ்கோட ஓகே இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இணையான தமிழ் சொல் என்ன அப்படி சொல்லிவிடுங்க பார்க்கலாம். காம்பேக்ட் டிஸ்க்னா குறுந்தகடு. சூப்பர்ப்பா, குறுந்தகடு என்பது சரியான விடை. ஓகே, பன்னிரெண்டாவது. ஓகே, ரெடிமேட் ட்ரெஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல் தயார் ஆடை, தையல் ஆடை, ஆயத்த ஆடை மற்றும் கைத்தறி ஆடை. ஓகே, ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர், ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா என்ன சொல்லலாம் நம்ம? ஆயத்த ஆடை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆயத்த ஆடை. சரிங்களா? அடுத்த பதிமூணு பாருங்க. லெவல் கிராசிங். ஓகே, கூட்டுச்சாலையை கடக்கும் இடம், வளைவு பாதையை கடக்கும் இடம், இருப்பு பாதையை கடக்கும் இடம், இல்ல பள்ளி பகுதியை கடக்கும் இடம்.
Okay, level crossing. Level கிராசிங்னா என்ன சொல்லணும் நம்ம சொல்லுங்க பார்க்கலாம். பதிமூணுக்கு சரியான விடை. சூப்பர். இருப்பு பாதையை கடக்கும் இடம். ஓகே, லெவல் கிராசிங்னா இருப்பு பாதையை கடக்கும் இடம். ஓகே, ரெவல்யூஷன்னா என்னப்பா? Okay, revolution. Okay, பதினாலுக்கு வறட்சி, புரட்சி, காட்சி, மாட்சி. ஓகே, ரெவல்யூஷன்னா அது புரட்சி. ஓகே, டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. டெரகோட்டா. ஓகே, டெரகோட்டாவுக்கு தமிழ்ல என்னப்பா சொல்லுவோம்? ஓவியக்கலை, சிற்பக்கலை, சுடுமண் சிற்பக்கலை, செப்பு படிமக்கலை. டெரகோட்டா என்ற சொல்லிற்கு இணையான தமிழ் சொல் ஓகே என்னவாக இருக்கும்? சொல்லுங்க பார்க்கலாம், என்னவா இருக்கும்?
So answer okay, சுடுமண் சிற்பக்கலை. சூப்பர், சுடுமண் சிற்பக்கலை என்பது சரியான விடை. அடுத்து பதினாறு பாருங்க. ஓகே, நாக்கிற்கு நான்கு ஆதார ருசிகள் தான் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லிற்கான தமிழ் சொல். ஓகே, ருசி என்ற சொல்லிற்கான தமிழ் சொல் என்னப்பா? ஓகே, ருசி என்ற சொல்லிற்கான தமிழ் சொல். ஓகே, ருசி அப்படின்னா சுவை. சூப்பர். பதினேழு. ஓகே, மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை பிரவுசரில் தேடும். ஓகே, பிரவுசர் என்ற சொல்லிற்கு இணையான தமிழ் சொல். ஓகே, பிரவுசருக்கான தமிழ் சொல் என்னப்பா? ஓகே, பிரவுசர் என்ற சொல்லிற்கான தமிழ் சொல். ஓகே, பிரவுசர் உலாவியா, இணையமா, சுட்டியா, வலையொலியாப்பா? சூப்பர், உலாவி. ஓகே, உழவர் தான் உலாவி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, வவ்வல் என்பதன் ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ் சொல். ஓகே, வவ்வல், வவ்வல்ஸ், கான்சோனன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா இங்கிலீஷ்ல. அப்ப வவ்வல் என்ற ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ் சொல்லை தருக. வவ்வல் என்ற ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ் சொல். ஒலியன், மூக்கொலி, மெய்யொலி மற்றும் உயிரொலி.
உயிரொலி. சூப்பர். ஓகேப்பா. ஸோ மக்களே, இதில் மொத்தம் நாலஞ்சு இருக்கு. ஓகே, தெளிவாக ஆன்சர் பண்ணுங்க. இதை ஒன்றுலேயே வச்சுக்கோங்க. ஓகே, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இது ஆறுத்துக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாமே ஏழு தான் இருக்கு. இது ஆறுக்குமே அப்படியே ஆன்சர் பண்ணுங்கப்பா. ஆங்கில சொல் இருக்கு, நேரான தமிழ் சொல். ஓகே, கடைசி கேள்வி. Okay, answer. Super. Admission. அட்மிஷன்னா நம்ம என்னப்பா சொல்லுவோம் பொதுவாக? ஃபர்ஸ்ட் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாமா? அட்மிஷன்னா சேர்க்கை. ஓகே, ரெண்டாவது சூப்பர். பி ஒப்புக்கொள்ளுதல். அக்செப்ட்னா ஒப்புக்கொள் அப்படின்னு சொல்றீங்க. சரி, ஓகே, ஓகேப்பா. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அக்செப்ட்னா தூ கரெக்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, அக்செப்ட் அப்படின்னா சம்மதி அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஓகே, சம்மதி அல்லது ஒத்துக்கொள், ஒத்துக்கோ, அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவோம்ல. சம்மதி எல்லாம் ஒத்துக்கொள், இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று வரலாம். அட்வைஸ் அப்படின்னா நம்ம என்னப்பா சொல்லுவோம்? புத்திமதி. சம்மதி, புத்திமதி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அக்ரி. அக்ரினா என்னப்பா? நான்காவதுக்கு ஓகே, சாரிப்பா, சாரி சாரி அக்செப்ட்னா ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள், சாரி. ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒற்றுக்கொள். ஓகே, அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், அப்பாலஜினா ஓகே விஜயான் சொல்கிற மாதிரி ஓகே மன்னிப்பு. தமிழில் எனக்கு பிடிக்காது, சாரி இங்கிலீஷில் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை அப்படின்னு வரல, அதை நம்பி நம்மளும் என்ன பண்ணோம் குரூப் ஃபோரில் ஓகே மன்னிப்புன்றது ஒரு இங்கிலீஷ் வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டு வந்தோம். சரிங்களா? அந்த கேங் தான் நம்ம எல்லாம். சரிப்பா, ஓகேங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா வகுப்புகள் நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ நீங்கள் யாராவது நம்மளோட சிகரம் டூ பாயிண்ட் ஓவில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. ஓகே, இந்த ஆண்டில் நீங்கள் ஓகே ஸோ பண்ணக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஓகே ஸோ நீங்கள் எந்த ஒரு குரூப் எக்ஸாம் எழுதினாலுமே ஓகே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, அது பார்த்தீங்கன்னா உங்களோட லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே. சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ இதோட முடிச்சலாம். இந்த வீடியோ இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஸோ மறக்காமல் ஓகே ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இலக்கியம் அப்படின்ற ஒரு பகுதியை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? Thank you all, thank you so much.